வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi, journey of souls, ஆன்மாக்களின் பயணம் அப்படிங்கிற இந்த வீடியோனுடைய இந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கத்தை நாம் தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடியோவை இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்மளுடைய அந்த பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா நிறைய தலைப்புகளில் உங்களுக்கு தேவையான செய்திகள் இருக்கும். அதை நீங்கள் கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில் தேவையானதை பயன்படுத்தி கொள்ளலாம். நிறைய பேருக்கு, உங்களுடைய சொந்தங்களுக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேவையாகவும் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த பதிவு வந்து இந்த ஆன்ம உலகத்துக்கான நுழைவாயில். அந்த நுழைவாயில் எப்படி இருக்குது, எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இது வந்து என்ன சொல்கிறாருன்னா இங்கே சில குறிப்புகள் கொடுக்குறாரு. மெசபடோமியாவை சேர்ந்த மக்கள்லாம் வந்து சொர்க்கத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் கதவுகள் வந்து வானக பால்வீதி மண்டலத்தினுடைய ஒரு எதிர் எதிர் முனைகளாக இருந்துச்சு அப்படின்னு நம்பினாங்க. அதேமாரி ஆன்மாக்களுடைய நதின்னு அழைக்கப்பட்ட மரணத்திற்கு பின்னர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனுர் ராசியில் உள்ளவங்க வந்து கடைவாயில் திறப்பதாகவும், பகலும் இரவும் சமமாக இருக்கும், அந்த இலையுதிர்கால பகலிரவு சமநாளாக ஆன்மாக்கள் காத்திருக்க வேண்டி இருக்குது அப்படின்னும், இரவு நேர ஆகாயத்தில் வந்து மிதுன ராசி வந்து கடந்து செல்கிறப்ப இளவேனில் கால பகலிரவு சமநாளாக தான் மீண்டும் பூமியில் மறுபிறப்பு எடுக்க முடியும் அப்படின்லாம் அவங்க நம்பினாங்க. அப்போ ஆன்மாக்களுடைய இருப்பிட மாற்றம் உண்மையிலேயே எளிதாக இருக்குதா, என்ன சொல்கிறாங்க எங்களுடைய வாடிக்கையாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியை விட்டு அவங்க போகிறப்ப அந்த சுரங்கப்பாதை வழியாக போகிறாங்க இல்லையா, அது வந்து அந்த ஆன்மாவுக்கான நுழைவாயிலாக தெரியுது. ஏன்னா எல்லாருமே அந்த சுரங்கப்பாதையை பற்றி சொல்கிறாங்க. ஆன்மாக்கள் வந்து இப்படி அவங்க உடலை விட்டு போனாலும் அந்த ஆன்ம உலகத்திற்குள்ள நுழைகிறது அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக கணக்கிடப்பட வேண்டிய ஒரு வழிமுறையாக இருக்குது. ஏன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடைபெறுது, மெதுவாக தான் நடைபெறுது. ஆனால் அதுவே இந்த உலகத்திற்கு திரும்பி வரக்கூடிய வழி இருக்கு இல்லையா, அது ரொம்ப வேகமாக நடக்குது, துரிதமாக நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த சுரங்கப்பாதையை பற்றி சொல்கிறப்ப சில வேறுபாடுகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்குது. டக்குன்னு உடனே பக்கத்துலேயே அந்த சுரங்கப்பாதை இருக்குதுன்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் நாங்கள் அதுக்காக நீண்ட தூரம் போகிற மாதிரி இருக்குது, ரொம்ப நேரம் திரிஞ்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த நாங்கள் வந்து அதை அடையிறதுக்கு வந்து காலம் குறைவாகவும் சில பேருக்கு காலம் அதிகமாகவும் எடுக்குது. அப்போ இது வந்து ஒவ்வொரு ஆன்மாக்களும் அந்த நிலையை அடையிறதுக்கு அந்த நேரங்கள் மாறுபடுது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ நிகழ்வு 3, அதில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
அதாவது இப்போ அவர் வந்து கேட்க ஆரம்பிக்கிறார். என்னென்னா, நீ வந்து உன்னோட உடலை விட்டு போகிற இல்லையா, இந்த பூமி மண்டலத்துக்கு அப்பால் இறந்த இடத்துலேருந்து மிகவும் தொலைவில் நீ போகிறத பாரு, நீ என்ன அனுபவிக்கிற அப்படிங்கிறத மட்டும் நீ என்கிட்ட சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த நபர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம், ரொம்ப பளபளப்பாக இருக்குது, பூமிக்கு அருகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது, நான் ஒரு சுரங்கத்துக்குள்ளே போயிட்டுருக்க மாதிரி தெரியுது. அப்படியா, சுரங்க பாதை எப்படி இருக்குது? அது ரொம்ப மங்கலாக சிறிய இடைவெளியாக கொஞ்சம் நேரம் விட்டு அப்புறமா சொல்கிறாரு, அது கொஞ்சம் ஒளிவெட்டம் தெரிஞ்சதாக இருக்குது. அப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லு. இப்போ என்னை யாரோ இழுக்கிறது மாதிரி நான் உணர்கிறேன், ஒரு கொஞ்சம் அந்த இழுக்கிறது வந்து கொஞ்சம் கனிவான முறையில் இருக்குது. அப்போ நான் சுரங்கத்தின் வழியாக என்ன பண்ணுறேன்னா மிதந்துட்டே போகிறேங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் அதில் வந்து ரொம்ப இருளாலாம் இல்லை, கொஞ்சம் சாம்பல் நிறமாக தெரியுது. எனக்கு எதிரே இருக்கக்கூடிய அந்த ஒளிவட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விரிவடைந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் சொல்லு, நீ இன்னும் தொடர்ந்து சொல்லு. நான் வந்து முன்னாடி வரணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆணை வர்ற மாதிரி தெரியுது. சுரங்கப்பாதையினுடைய முடிவில் அந்த ஒளிவட்டம் உன் எதிரே விரிவடையட்டும், என்ன நிகழுதுன்னு சொல்லு. அந்த ஒளிவட்டம் மிக அகலமாக பெருகிட்டே இருக்குது. அதை விட்டு நான் வெளியே வந்துட்டேன், இப்போ சுரங்கப்பாதையை விட்டு வெளியே வந்துட்டேன். அங்கே எப்படி இருக்குன்னா புகை போன்ற ஒரு பிரகாசமாக இருக்குது, லேசான மூடு பனி மாதிரி தெரியுது, அதுக்குள்ளே நான் போயிட்டுருக்கிறேன். இப்போ நீ சுரங்கப்பாதையிலேருந்து வெளில போனோடனே அந்த காட்சியை பற்றி தெளிவின்மையை பற்றியும் உன் மனதில் வேறு என்ன தெரியுது? அது வந்து ரொம்ப அசைவற்றதாக இருக்குது. அங்கே தங்குறதுக்கு மிக அமைதியான இடம், நல்ல ஆன்மாக்களுடைய இடத்தில் இருக்கிற அப்படிங்கிறத நான் உணர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ ஆன்மாவாக இருக்கிறப்ப இந்த கணத்தில் வேறு ஏதாவது உணர்ச்சி உனக்கு வந்து தெரியுதா, இருக்குதா அப்படின்னா, எண்ணம், என்னை சுற்றிலுமே எண்ணங்களுடைய சக்தி இருக்கிறதா நான் உணர்றேன். சௌரியமாக நீ வந்து அமர்ந்துக்க, உனக்கு என்ன நிகழுதுன்னு நீ கொஞ்சம் இன்னும் நுட்பமாக சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை வந்து வார்த்தைகளில் வழங்குறது கடினம். ஏன்னா நான் வந்து அன்பு சார்ந்த எண்ணங்கள், தோழமை, கற்பனையான அனுபவம், அதை பற்றி எதிர்பார்ப்புகள், இதை தான் நான் வந்து யாரோ மற்றவங்களுக்காக எனக்காக காத்திருக்கிறது போல் நான் உணர்றேன். உனக்கு பாதுகாப்பான உணர்வாக இருக்குதா, இல்லைன்னா நீ வந்து பீதி அடைந்திருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. நான் பீதியெல்லாம் அடையலை, நான் சுரங்கப்பாதையில் இருந்தப்ப கொஞ்சம் திசை தெரியாத மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் இப்போ நான் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறேன். என்னை நோக்கி பாதுகாக்கக்கூடிய, பேணி வளர்க்கக்கூடிய எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கிறத என்னால் உணர முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது உன்னை வந்து ஏதாவது சூழ்ந்திருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, எல்லா இடங்களிலும் நினைவுகள் வந்து ஒரே மாதிரியாக இருக்கிறத உணர்றேன் அப்படின்றாரு. சரி, சுரங்கப்பாதையை விட்டு நீ போன உடனே உன்னை புகை போன்ற பொருட்கள் இருக்கதா சொன்னில்லையா, நீ பூமிக்கு மேலே ஆகாயத்தில் இருக்கிறியா? இல்லை, அந்த மாதிரியெல்லாம் இல்லை, பூமியிலேருந்து வித்தியாசமான ஒரு புகைப்படலத்தில் நான் மிதக்கிற மாதிரி தெரியுது. உன்னால் பூமியை பார்க்க முடியுதா? அது உனக்கு கீழே இருக்குதா? இருக்கலாம், ஆனால் நான் வந்து சுரங்கப்பாதையில் போனதுலேருந்து நான் அதை பார்க்கவே இல்லை. நீ ஒரு கால் மற்றொரு பரிணாமத்தில் இன்னும் இந்த பூமியோடு இணைக்கப்பட்டிருக்கிறதா உணர்றியா?
அது கூட சாத்தியமாக இருக்கலாம். ஏன்னா என்னோடய மனசில் பூமி அருகில் இருக்கிற மாதிரியே தோணுது. பூமியோட நான் இன்னும் இணைக்கப்பட்டிருக்கிறதாகவும் நான் கருதுகிறேன். ஆனால் மற்றொரு விண்வெளியில் இருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சமயம் உன்னுடைய சூழலை பற்றி உன்னால் வேற என்ன சொல்ல முடியும்? இன்னும் கொஞ்சம் இருளாக இருக்குது, ஆனால் நான் அதை விட்டு நகர்ந்து சென்றுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த நபருடைய மரண அனுபவங்கள் மூலமாக நம்ம என்ன தெரியுதுன்னா, சுரங்கப்பாதை வழியாக எடுத்துகிட்டு போகிறப்பையும் ஆன்மீக உலகத்துக்குள்ளே இழுக்கப்படுறப்பையும் தன்னுடைய உடலற்ற நிலை குறித்து சாந்தமாக தன்னுடைய மனதை சரிப்படுத்துறதுக்காக அவர்கிட்ட பல கருத்துக்களை நான் வர வச்சேன். அப்போ அந்த ஆன்மாக்கள் வந்து சுரங்கப்பாதையை கடந்து போனதுக்கு பிறகு ஆன்மாக்கள் தங்களுடைய ஆன்ம உலக பயணத்திற்கான நுழைவாயிலை கடந்து விட்டனர் அப்படின்றது தெரியுது. பெரும்பாலானவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாகவே மரணமடையவில்லை, ஆனால் இறந்துவிட்ட பௌதீக உடலினுடைய சுமையை மட்டும் விட்டுவிட்டதாக தற்போது முழுசாக உணர்றாங்க. இந்த உணர்வு வந்து ஆன்மாவிற்கு தகுந்தபடி வெவ்வேறு அளவுகளில் ஒப்புதல் வருது. அதாவது சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப சாதாரணமாக சொல்கிறாங்க. இது வந்து அப்படியே ஆமாம் அப்படி தான் இருக்குது, ஒன்றும் பெருசாக தெரியாது. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை பற்றி அதோடைய முதிர்ச்சி வந்து அண்மையில் அவங்க வந்து அனுபவங்களை பொறுத்து இருக்குது. அவங்க ரொம்ப அதை வியப்பாக சொல்கிறாங்க. நம்ம கேட்பது வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சோட வியக்கத்தக்கதாகவும் அதை வந்து அழகான வீட்டுக்கு நான் வந்துட்டேன், என்னோடய வீட்டுக்கே நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அதை சொல்கிறாங்க. அப்போ வந்து தங்கள் உடல்லேருந்து மிக வேகமாக நகர்ந்து செல்லக்கூடிய வளர்ச்சி அடைந்த ஆன்மாக்கள் அங்கே இருக்கிறாங்க. அதனால் இங்கே விவரிக்கிறது வந்து பெரும்பாலான விஷயங்கள் வந்து தெளிவில்லாமல் இருக்குது. ஏன்னா அவர்கள் தாங்க சேர்கிற இடம் வந்து ஆன்மீக வீட்டிற்கு போயிடுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இப்போ நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? இப்போ நீங்கள் வந்து உண்மையிலேயே இந்த பதிவுகளெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆன்ம உலகின் பதிவுகளை வந்து கேட்கணும். அதை கேட்டிங்கன்னா இது கொஞ்சம் புரியும். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆன்ம உலகத்துக்குள்ளே போகும்போது கொஞ்சம் நம்மளை வந்து அந்த இடத்துக்கு சுரங்கப்பாதை வழியாக அழைச்சிட்டு போகிற மாதிரி தெரியுது, ஒரு வெண்மையான ஒளிவட்டம் தெரியுது. ஆனால் அவங்க இறந்த உடனேயும் சில பேர் போகிறதில்ல. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு பக்கத்துலேயே அந்த சுரங்கப்பாதை தெரியுதுங்கிறாங்க, சில பேருக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது அப்படின்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இது இருந்துட்டு இருக்குது. பெரும்பாலான வாடிக்கையாளர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த சுரங்கப்பாதையிலேருந்து வெளில வர்றப்ப சின்ன பொருட்கள்லாம் தெளிவாக இல்லை அப்படிங்கிறாங்க. பூமியை சூழ்ந்திருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய சில பிரம்மஞானிகள் காமலோகம் என அழைக்கப்படக்கூடிய அந்த விண்வெளி தளத்தினுடைய அடர்த்தி காரணமாக அவங்க இது மாதிரி கூட உணரலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ இது வந்து குறிப்பிடத்தக்க வரையும் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் இதோட நுண்ணறிவு இருக்கக்கூடிய ஒரு நபர் மூலியமாக நம்ம என்னென்னு கேட்கலாம் அப்படின்னு பார்த்தா, அவர்கிட்ட நான் இன்னொரு ஆள்கிட்ட கேட்குறேன், இன்னொரு நபர்கிட்ட. நிகழ்வு 4 இது. சுரங்கப்பாதையிலேருந்து இன்னும் விலகி செல்லும்போது நீங்கள் என்னெல்லாம் பார்த்தீங்களோ அதை அப்படியே அழகாக தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு. அது வந்து ஏதோ பொருட்கள்லாம் அடுக்கடுக்காக உள்ளன, எந்த மாதிரி அடுக்கு இருக்குது? ஒரு கேக்கு மாதிரி அடுக்கியிருக்கு. அப்படி கேக்குன்னு எடுத்துக்காட்டாக வச்சுட்டோன்னா ஏன் அப்படி பொருள் சொல்கிறா? அந்த கேக்குடைய மேல் பாகம் சிறியதாகவும் அடியில் வந்து அகலமாக இருக்கிறத நான் பார்க்குறேன். சுரங்கப்பாதை வழியாக வெளில வர்றப்ப அப்படி எதுவும் இல்லை, நான் அடுக்குகளை மட்டும்தான் பார்க்குறேன்.
விளக்குகளுடைய தளங்கள் அது எனக்கு தெளிவாக தெரியலை. அப்போ நீ இங்கே இருக்கிற ஆன்மா உலகு திட வடிவத்தில் செய்யப்பட்டுள்ளதாக பார்க்குறியா? நான் அதைத்தான் விளக்க முயற்சிக்கிறேன். நீங்கள் முதல்ல அப்படி நினச்சாலும் அது திடமாக இல்லை, அது அடுக்கடுக்காக இருக்குது. அதாவது திடப்பொருளாக அங்கே இல்லை, அடுக்கடுக்காக இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த விளக்கொளி தளங்கள் ஒன்றாக படுக்கைகளாக அமைந்த இடைக்கம்பிகள் போல நெய்யப்பட்டிருக்கு. பொருட்களெல்லாம் சீராக இல்லை அப்படிங்கிறத நான் உணர்றேன். சீராக இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல முடியாது, அது எல்லாமே ஒரே சீராக அடுக்குகளாக இருக்கிறத நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நீ இப்படி இருப்பதா ஏன் நினைக்கிற? எனக்கு தெரியல, ஆனால் அதை உருவ அமைக்கலாம் என்னால் முடியலை. உன்னோட வர்ணனையை பார்க்குறப்ப ஆன்ம உலகத்தை ஒரு மிகப்பெரிய படிப்படியாக திண்மையாக்கப்பட்ட பிரிவுகள் கொண்ட அடுக்குகளாக உச்சியிலிருந்து அடிவரையில் கற்பனை செய்து பார்க்கிறேன். ஆமாம், அந்த மாதிரி தான் தெரியுது. நான் அவற்றின் மூலம் மிதக்கிறப்ப அது என்னிடமிருந்து விலகி வளைந்து செல்லுதுங்கிறார். அப்போ நீ போகிற இடத்துலேருந்து அடுக்குகளோட வெவ்வேறு நிறங்கள் பற்றி உன்னால் சொல்ல முடியுமா? அது எல்லாமே வெண்மை தான், ஆனால் வேறுபாடு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஸோ கொஞ்சம் நல்ல வெண்மையாக இருக்குது, அப்புறம் கொஞ்சம் வெண்மை குறைவாக இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது. நீ இந்த ஆன்மீக அடுக்களில் மிதக்கிறப்ப உன்னுடைய ஆன்மா மேலே போகுதா இல்லை கீழே போகுதா? இல்லை, நான் பக்கவாட்டில் குறுக்கு போயிட்டே இருக்கிறேன். சரி, நீ குறுக்கு போகிறப்ப இந்த கணத்தில் ஆன்மா உலகம் வந்து நேர்கோடுகளாகவும் கோணங்களாகவும் பார்க்குறியா? எனக்கு அது வந்து பெரும்பாலும் விலகி விரைந்து செல்கின்ற பொருளற்ற ஒரு லேசான இருளான வண்ண வேறுபாடுகள் கொண்ட அடுக்குகளாக பிரிக்கப்பட்ட சக்தியாக தான் தெரியுது. ஏதோ ஒன்று என்னை சரியான பயண மட்டத்திற்கு இழுக்கிறது மாதிரி மட்டும் நான் உணர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இது என்னது? வேறு என்ன தெரியுது? ஒரு இசையோட எதிரொலி, அந்த இசையினுடைய உள் எதிரொலி, காற்றில் அலையக்கூடிய அந்த பன்மணி ஓசை வந்து என் அசைவுகளோடு ஏற்படக்கூடிய அலை அதிர்வுகள், இதெல்லாம் நான் ஓய்வு தர்றதாக நான் பார்க்குறேன். அப்புறம் வந்து மற்ற மக்கள் இந்த ஓசைகளை வந்து இயல்பான அலைவுதிர்களாக தொகுத்திருக்கின்றாங்க. இசைக்கவட்டின் டங்காரத்தினால் ஏற்படக்கூடிய ஒலி அலை எதிர்வு மீது ஊர்ந்து செல்வது போல அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த விளக்கத்தை நீ ஏற்றுக்கிறியா? ஆமாம், அதுதான் எனக்கு வந்து மனம் சுவை இவற்றின் நினைவு இருக்கிறது. மரணத்திற்கு பின்னும் நமது பௌதீக உணர்வுகள் நம்மோடு தங்குவதாக எடுத்துக்கொள்ளலாமா? ஆம், அதோட நினைவுகள் இருக்குது. இங்கே இசையினுடைய அலைகள் மிக அழகாக இருக்குது, மணிகள் இசைக்கம்பிகள் மிகுந்த அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏராளமான ஆன்மாக்கள் வந்து இசை அலை அதிர்வுகளில் வந்து அமைதி தரக்கூடிய தன்மையை பற்றி எனக்கு சொல்கிறாங்க. மரணத்துக்கு பின்னும் அந்த ஓசை, அதாவது ஒரு அதிர்வு இருக்கும்ல, அந்த இப்போ நம்ம வந்து ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு தொலைபேசி பேசுகிறாங்க, பக்கத்தில் என்ன அந்த கம்பிகிட்ட நின்னோம்னா ஒரு அதிர்வு ஏற்படும் இல்லையா, அந்த மாதிரி அதிர்வுகள் இருக்குது அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அந்த அதிர்வு இருக்கிறத நம்மளால் உணர முடியுது அப்படிங்கிறது தான் இவர் சொல்லக்கூடிய விஷயம். அந்த இரைச்சல் எடுக்கின்ற ஓசைகளை கேட்க தான் சொல்கிறாங்க. தொலைபேசி அது வந்து இப்படி தான் இருக்கும். சில பேர்கிட்ட நான் பார்த்துருக்கேன், மயக்க ஊசி போட்டவங்களாம் கூட இந்த மாதிரி ஓசையை நான் கேட்டதாக சொல்கிறாங்க. அப்போ வந்து ஆன்மீக அடுக்குகளை பற்றி பேசுகிற நபர்கள்ட்ட எல்லாம் அவங்க அந்த மண்டலங்களை வந்து பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறத நான் குறிப்பிடுறேன். நிறைய ஆன்மீக கட்டுரைகளையும் சரி, பூமிக்கு மேலே உள்ளது. இவர் வந்து ஒரு வெளிநாட்டு எழுத்தாளங்கனால சொல்லியிருக்காரு. இந்தியாவுடைய திருநூல்கள் எல்லாம் கூட இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நிறைய நாடுகளை விண்மண்டல தளங்கள் வந்து பௌதீக அல்லது உறுதியான உலகத்திற்கு மேலே உயரக்கூடிய பரிணாமங்களாகவும் ஆன்மீக உலகத்துடன் ஒருங்கிணைக்கக்கூடிய தொடர்புகளாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது மாதிரி நிறைய பேர் தியானத்தின் வழியெல்லாம் உடலுக்கு அப்பாற்பட்ட அந்த விஷயத்தை வந்து அனுபவிச்சிருக்காங்க, அடுக்குகளாக இருக்குது அப்படிங்கிறத. அப்போ ஆன்மீக சுரங்கப்பாதையை கடந்த பின்னரையும் குழப்பத்தோடு இருக்கும் ஒரு ஆன்மாவை அடுத்த நிகழ்வு சுட்டி காட்டுது. இப்போ அடுத்த ஒரு நிகழ்வு காமிக்கிறாரு. அது வந்து 36 வயதில் 1902 சிகாகோ வீதியில் ஒருத்தர் நெஞ்சுவலியில் இறந்து போனது. அவருடைய அந்த இளம் வயது குழந்தைகள் நிறைந்த அந்த குடும்பத்தை பற்றியும் அவருடைய நேசித்த மனைவியை விட்டு போனப்போ அவர் வந்து ரொம்ப ஏழ்மையாக இருந்தாங்க. அவங்க பேசக்கூடிய அவர் அந்த மாதிரி பேசுகிறார். அவர் அந்த நிகழ்வை வந்து அவர் சொல்கிறாரு. ஐந்தாவது நிகழ்வில் அந்த சுரங்கப்பாதைக்கு அப்பால் பயணம் செய்கிறப்ப இன்னும் தெளிவாக உன்னால் பார்க்க முடியுதா? இன்னும் என்னை சூழ்ந்திருக்கக்கூடிய நுரையுள்ள மேகங்களை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறார். அதாவது நுரையுள்ள மேகங்களை நான் பார்க்குறேன் அப்படின்றாரு. இந்த பாதை வழியாக நீ வந்து நகர்ந்து சென்ற என்ன பார்க்குற அப்படின்னா, அதுலேருந்து நான் வெளியே வந்துட்டேன். கடவுளே, இந்த இடம் ரொம்ப பெருசாக இருக்குது, ரொம்ப பிரகாசமாக இருக்கிறத நான் பார்க்குறேன். நல்ல ஒரு அழகான நறுமணம், ஒரு அழகான பனியாலான அரண்மனையை நான் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறாரு. சரி, அதை பற்றி அது எப்படி இருக்குது? ரொம்ப பிரகாசமாக பளபளப்பாக இருக்குது, பளிங்கு போல் இருக்குது, என்னை சுற்றி வண்ண கற்கள் பளபளக்குது அப்படிங்கிறாரு. நீ பளிங்குன்னு சொல்கிறப்ப நான் ஒரு தெளிவான வண்ணத்தை பற்றி எண்ணுறேன். பெரும்பாலும் அங்கே வந்து சாம்பல் நிறமுள்ள வெள்ளை நிறமும் இருக்குது. ஆனால் மிதந்துட்டு இருக்கையில் நான் வேறு வேறு வண்ணங்களையும் பார்க்க முடியுது. பல வண்ணப்பட்டைகள் எல்லாம் பளபளப்பாக இருக்குது. நீ இந்த பனி அரண்மனைக்குள்ளிருந்து தொலைவில் நோக்கும்போது எங்கேயாவது ஏதாவது எல்லைகளை பார்க்குறியா? இல்லை, இந்த இடம் எல்லையே இல்லாமல் இருக்குது, ரொம்ப கம்பீரமாக இருக்குது, அமைதியாக இருக்குது. நீ இந்த தற்சமயம் என்ன உணர்ற? அதுலேருந்து நான் முழுமையாக மகிழ முடியவில்லை, ஆனால் நான் வந்து இன்னும் மேலே செல்ல விரும்பவில்லை. ஏன் அப்படின்னா என்னுடைய மேகி, அதாவது இவர் வந்து அந்த விதவை, அந்த பெண், மனைவி, சிகாகோ வாழ்க்கையை பற்றி நான் இன்னும் குழப்பமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத காண முடியுது. ஆனால் இது ஆன்ம உலகில் உன்னுடைய முன்னேற்றத்தை தடை செய்தா? அப்படியே கொஞ்சம் அப்படியே அந்த நாற்காலிலேருந்து ஒரு சாயிறாரு. ஆமாம், நான் வழிகாட்டி என்னை நோக்கி வருவதை நான் காண்கிறேன். அப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஆன்ம உலகத்தில் அவரால் அதுக்கு மேலே போக முடியல. அப்போ அவருடைய வழிகாட்டி வந்து அவரை நோக்கி வர்றதை பார்க்குறாராமா. என்னன்னு சொல்லு, என்ன நிகழ்வுன்னு சொல்லு, நான் மேலே செல்ல முடியாதுன்னு அவர்கிட்ட சொல்கிறேன். மேகியும் என்னுடைய குழந்தைகளும் நன்றாக இருப்பாங்களான்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறேன். அப்போ அவர் என்ன பதில் சொல்கிறாரு? அவர் வந்து அவள் வந்து என்னை தேற்றுகிறாள், ஆனால் நான் வந்து கீழே இழுக்கப்படுவதை உணர்கிறேன். நீ அவகிட்ட என்ன சொல்கிற? நான் அவகிட்ட சொல்கிறேன், நீ இது ஏன் இப்படி நிகழ விட்டா? நீ எனக்கு இவ்வாறு எப்படி செய்ய முடியும்? இந்த வலியும் கஷ்டத்தையும் மேகியுடன் உணர வைத்தா? இது வந்து எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையை வந்து முழுவதுமாக துண்டித்து விட்டுட்டா அப்படின்னு நான் சொல்லி கேட்குறேன். அவள் வந்து எனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, ஆறுதல் அளிக்க முயற்சி செய்கிறான். நான் நல்லா தான் வேலை செஞ்சேன் அப்படின்னும், என்னுடைய வாழ்க்கை திட்டமிட்ட வழியில் தான் போணுச்சு அப்படிங்கிறத நான் பார்க்க முடியும் அப்படின்னு அவள் சொல்கிறா. அவள் சொல்கிறத நீ ஏற்றுக்கிறியா? கொஞ்ச நேரம் என்னுடைய மனசில் வந்து பூமியின் வருங்காலத்தை பற்றிய தகவல் வருது.
நான் இல்லாமல் என்னுடைய குடும்பம் வந்து நல்லபடியாக நடக்கிறதையும், நான் போயிட்டேன் அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டு அவங்க செயல்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம மற்றவர்களையும் நம்ம காண முடியுது அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்குள்ளே ஏற்படுது. இது ஒன்று வந்து எப்படி உணர்வை செய்கிறது அப்படின்னா, நான் ரொம்ப அமைதியாக உணர்றேன் இப்போ. அப்போ வந்து நான் இன்னும் மேலே செல்ல தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு உணர முடியுதுங்கிறாரு. அப்போ இந்த 5ல் உள்ள நபர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தன்னுடைய வழிகாட்டி சந்தித்ததுக்கு பிறகு ஆன்மீக உலகம் வந்து பனி அரண்மனையாக தோன்றதாக சொன்னார். அப்போ வந்து இது என்ன நடக்குது அப்படின்னா, இங்கே உள்ள அறைகள் நம்ம பார்க்குறோம் இல்லையா, பூமியில் பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இது மாதிரியான காட்சிகளை அவங்க அங்கே பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஏன்னா அவங்க அமைதி ஏற்படுறதுக்காக அந்த காட்சிகள் வந்து அந்த ஆன்மாக்களால், வழிகாட்டி ஆன்மாக்களால் உருவாக்கப்படுது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தோணுது. அதுமாரி பூமியில் வந்து தாங்கள் வசித்த அல்லது சுற்றி பார்த்த இடங்கள் சம்மந்தப்பட்ட உருவங்களை வந்து ஆன்ம உலகத்தில் வந்து ஒரு ஆன்மா வந்து பார்க்குறப்ப அதுக்கு ஒரு காரணம் இருக்குதான். ஒன்று மறக்கப்பட்ட வீடோ பள்ளிக்கூடமோ தோட்டமோ மலையோ அல்லது கடற்கரையோ இதெல்லாம் பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நெருங்கிய தொடர்பு, இரக்க மனப்பான்மை கொண்ட ஒரு ஆன்மீக விசை வந்து நம்ம தேற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காட்சிகளை கொடுக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அதுமாரி அந்த மெலிதான ஒளி வந்து கற்பனையான கனவுகளை அந்த ஆன்மீக மனதில் அந்த ஒளியை வந்து கேட்க முடியுது. அப்போ அதோட இன்னும் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக உலகத்தில் அனுபவங்களை பற்றி கேட்குறப்ப நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, சிறிது காலம் வராமல் இருந்த பிறகு மீண்டும் வரும்போது மக்கள் வந்து என்ன பார்க்குறாங்க, வயல்களையோ உயர்ந்த அரண்மனை கோபுரங்களையோ அல்லது திறந்த வானவில் அல்லது வானவில்லையோ பார்க்குறாங்க. இந்த ஆன்மாவிற்கு ஆன்ம உலகில் முதன் முதலாக காணக்கூடிய இந்த உலகிற்கு அப்பாற்பட்ட இந்த காட்சிகள், பூமி காட்சிகள் வந்து பல வாழ்க்கை காலங்களிலும் அதிக அளவு மாறுறதா தெரியலை. எல்லாருமே இதை சொல்கிறாங்க. அப்போ வந்து இவங்களுடைய விளக்கங்கள் வந்து பார்க்குறப்ப என்ன இருக்குது அப்படின்னா, தன் பயம் இழந்த நிலையில் உள்ள நபர்கள் வந்து தொடர்ந்து ஆன்ம உலகில் சென்று ஆன்மீக வாழ்க்கை நடைமுறை சார்ந்த விஷயங்களை விவரிக்கிறப்ப அவருடைய கருத்துக்கள் வந்து எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இப்போ இந்த நபர் வந்து அவர் விட்டு சென்ற தன்னுடைய வாழ்க்கை துணை மேகியோட நெருக்கமாக பிணைக்கப்பட்டிருக்கிறதுனால இன்னும் அந்த ஆன்மா வந்து அவரை பற்றி சொல்லும்போது அவர் சாந்தப்படுத்த விளைவுகள் இருந்தாலும் சில ஆன்மாக்கள் கடுமையான கடந்த கால வாழ்வுகளுடைய எதிர்மறை சுமையை மற்றவர்களை காட்டிலும் நீண்ட காலத்திற்கு சுமக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. மரணத்தில் எல்லா ஆன்மாக்களும் எல்லா அறிவும் பேரறிவு படைத்தவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அவங்களை தன்னை சரிப்படுத்தி கொள்றதுக்காக பல காலகட்டங்கள் காத்திருக்க வேண்டியிருக்குது, பல காலகட்டங்கள் கூட ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. திடீர்னு ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த இளமையான நபரை வந்து நம்ம வயதில் பின்னோக்கி எடுத்துகிட்டு போனால் அதிகபட்சமாக அவர் கோவப்படுறதை பார்க்கணும். இந்த நிலைமைகளில் வந்து ஆன்ம உலகில் ஆன்மாக்கள் வந்து மீண்டும் பிரவேசிக்கிறப்ப தம்முடைய நேசிக்கிற மக்களை வந்து தகுந்த அளவு எச்சரிக்காமல் விட்டுட்டு போனது குறித்தும் பெரும்பாலும் அவங்க வந்து அதிர்ச்சி அடைந்தும் குழப்பத்தோடு இருக்கிறாங்க.
அப்போ அவங்களுடைய மரணத்துக்கு தயாராக இல்லை, தங்களுடைய உடலை விட்டுட்டு போனதுக்கு பிறகு அவங்க வந்து சோகமாக எதையோ இழந்து விட்டதாக அவங்க உணர்றாங்க. அந்த மாதிரியாக பார்க்குறோம். அதுமாரி ஒரு ஆன்மா வந்து முடிக்காத தொழிலாக அதிர்ச்சிட்டு இருந்தாலோ அல்லது இறந்த உடனே அது காணும் முதல் உயரிய ஆன்மா அதன் வழிகாட்டியாகும். அது என்ன பண்ணுது? உயரிய நிலையிலுள்ள ஆன்மீக ஆசிரியர்கள் அந்த அவங்கள குறித்து ஆன்மாவை வந்து நம்ம இந்த ஆன்ம உலகத்தில் படிச்சிருப்போம் இல்லையா, அவங்கள ஒரு ஓய்வு அறையில் அழைச்சிட்டு போய் அங்கே வந்து பயிலரங்கம் இருக்குது, அவங்கள வந்து ஓய்வெடுக்க வைக்கிறாங்க. அப்போ வந்து அதெல்லாம் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஒரு முறையெல்லாம் கொடுக்குறாங்க, அதற்கான அறிவு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு ஓய்வு நிலைக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவங்கள அடுத்து அழைச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அதுதான் அவரும் இங்கேயும் குறிப்பிட்டிருக்கதா நான் வந்து உணர்றேங்க. அப்புறம் வந்து குழந்தைகளுடைய வருங்காலத்தை பற்றி அதை வந்து அந்த நிகழ்வு வந்து ஐந்தாவது நபருடைய நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா பூமி நேரத்தினுடைய சுருக்கமான கற்பனை காட்சி அவர் அங்கே கொடுத்தாரு. அவருடைய மனநிலை எப்படி இருந்தாலும் மரணமடைந்த உடனே என்னுடைய வாடிக்கையாளர்கள் ஆன்மூலகின் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்ட அற்புதங்களை பற்றி முழுவதுமாக வியப்போடு தான் இருக்கிறாங்க. வழக்கமாக இந்த உணர்வு அவங்களோட எல்லா உலக சிந்தனைகளுக்கும் பின்னால் விட்டு செல்லப்பட்டதாக இருந்தாலும் உடல் சார்ந்த வழியிலிருந்து விடுபட்ட மகிழ்ச்சி உணர்வுடன் இணைந்திருக்குது. எல்லாத்துக்கும் மேலாக பயணம் செய்யும் ஆன்மாவிற்கு ஆன்ம உலகம் உயரிய மேலான நிலையை சுட்டி காட்டுகிறது. மரணத்தை பின்தொடர்ந்து நாம் தனிமையான இருப்பது போல் முதலில் தோன்றினாலும் நாம் தனித்தோ அல்லது உதவியற்றோ இல்லை. கண்ணுக்கு தெரியாத அறிவுத்திறன் வாய்ந்த ஊக்கமுள்ள விசைகள் ஒவ்வொருவரையும் வாயில் வழியாக வழிகாட்டுது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதுமாரி ஆன்ம உலகில் வரக்கூடிய அவங்களுக்கு வந்து புதிய வருகைக்கு வருகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சுற்றி மிதப்பதற்கு சிறிது அவகாசம் தான் இருக்குது. நம்மளுடைய வழிகாட்டிகளும் பல வாழ்க்கை துணைகளும் நண்பர்களும் நமக்கு அங்கீகாரமும் பாசமும் நாம் நன்றாக இருக்கிறோங்கிற உறுதியளிக்கக்கூடிய நுழைவாயிலுக்கு அருகிலேயே அவங்க காத்துட்ருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அந்த அன்பு கனிந்த வழிகாட்டிகளுடைய ஆற்றலை பொறுத்து தான் மீண்டும் திரும்பவும் நம்ம ஆன்மாக்களால் நம்மளை வந்து சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன காரணம்? நம்ம ஏற்கனவே அந்த இதுலேயே கூட பார்த்துருக்கோம்ல, ஒருத்தவங்க வந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய உறவினர்கள் அந்த ஆன்மாக்கள் வந்து அதை அவங்கள வந்து அழைச்சிட்டு போகிறதுக்கு முன்னாடியே அங்கே நிற்பாங்க. அது திடீர்னு நடக்குதுன்னா மட்டும்தான் கொஞ்சம் காலதாமதம் ஆகும் அவங்கள வந்து அழைச்சிட்டு போகிறதுக்கு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதை தான் அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். ஒவ்வொருத்தரும் சொல்லும் பொழுது அந்த சுரங்கப்பாதை எல்லாருக்குமே என்ன தெரியுதுன்னா ஒரு சுரங்கப்பாதை மாதிரி ஒன்று அழைச்சிட்டு போய் அதுக்கப்புறமா அந்த பனி போன்ற படலம் வருது அப்படிங்கிறத பார்க்குறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த 5 நிகழ்வுகளை நம்ம பார்த்துருக்கோம். இந்த 5 நிகழ்வுகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா 3லேருந்து ஒவ்வொருத்தரும் அந்த ஹிப்னாட்டிசத்தில் போனவங்க தன்னுடைய கடந்த கால நிகழ்வுகளை நம்மோட பகிர்ந்துக்கிட்ட அந்த விடயங்களை பார்த்துருக்குறோம். இந்த வீடியோ இதோட நம்ம நிறைவு செஞ்சுக்கலாங்க. நாளைக்கு அடுத்த பகுதிகளை பார்க்கலாம். நன்றி.